சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் வீட்டு மனைகள், தோட்டங்கள், விவசாய நிலங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம் பன்னெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடங்க. இதில் ஆறு ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். தார் ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. அருமையான செம்மண் பூமி. காளையார் கோவிலேருந்து ஏழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடலாங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இந்த இடத்துக்கு வந்துடலாம். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே நிறைய தோட்டங்கள் அமைஞ்சிருக்கு. தோட்டம் வைக்கிறதுக்கு மிக அருமையான இடம். இல்லை ஃபார்ம் ஹவுஸாக செட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இதில் செட் பண்ணலாம். இல்லை ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பண்ணலாம். லோ பட்ஜெட் தான். ஒரு ஏக்கரு பன்னெண்டு லட்ச ரூபா தாங்க. காளையார் கோவில் சரௌண்டிங்லேயே இந்த பட்ஜெட்டுக்கு எங்கேயுமே இடம் கிடையாது. நம்ம தான் லோ பட்ஜெட்டில் தொடர்ந்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனலை இதுவரை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படனாலும் உங்கள் பயன்படுற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இடம் தேவைன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக பண்ணி.